சார் வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்பு கொடுப்பதா சொல்லியிருக்காரு. எங்க கூட்டணிக்கு வாங்க, நாங்க பெரிய வரவேற்பு கொடுக்குறோம் அப்படின்னு. எப்படி பாக்குறீங்க?
ஜெயிக்கிற கூட்டணி தானே இருப்பாங்க விசிகேயும் கம்யூனிஸ்ட் கட்சியும்.
ம்
மூணு முறை ப்ரூவ் பண்ண ஜெயிக்கிற கூட்டணியில் அவங்க இருக்காங்க. ஒரு கொள்கை ரீதியான கூட்டணியில் இருக்காங்க. விசிகாவும் கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் திமுகவும் கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு இல்லை, கொள்கை கூட்டணி அவங்க இருக்குது. இப்போ கொள்கைக்காக ஒரு கூட்டணி அமைத்து அந்த கொள்கைக்காக ஸ்ட்ராங்காக நிற்கக்கூடிய ஒரு கூட்டணியாக திமுக கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி இருக்கிறது. அந்த கூட்டணியில் வந்து கொள்கை வேறு கூட்டணி வேறுன்னு சொல்லக்கூடிய எடப்பாடியை நம்பி யார் வருவா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மெகா கூட்டணி அமைக்கிறேன்னு சொன்னார். அந்த மெகா கூட்டணி இவரால் அமைக்க முடியாமலே போய்விட்டது. கூட சேர்ந்தது தேமுதிகவும் எஸ்டிபிஐ தான் சேர்ந்தாங்க. இப்போ கூட அந்த கூட்டணி கட்சிகள் ரெண்டு பேரும் உங்கள்கிட்ட இல்லை. உங்கள்கிட்ட இருந்த ஓபிஎஸ் இப்போ இல்லை, சசிகலா இல்லை, டிடிவி தினகரன் இல்லை, மூணு பேர் இல்லை. அப்போ நீங்கள் நாலு அணியாக போயிட்டீங்க, சரியா? ரெண்டாவது, இந்த ஒரு சிவப்பு கம்பளம் விரிக்கிறேன்னு இவர் சொல்கிறாரு. நேற்று என்ன சொன்னார்? பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணியில் இல்லைன்ட்டாரு. இல்லைன்னு சொன்னது யாரு? எடப்பாடி. அப்போ என்டிஏ கூட்டணியவே உடைத்தவர் எடப்பாடி. என்டிஏ கூட்டணியை விடுங்க, பிஜேபியை ரெண்டாக உடைத்தவர் எடப்பாடி. பிஜேபி என்ன வச்சுட்டாரு? நயினார் நாகேந்திரன் தலைமையில் ஒரு அணியாகவும் அண்ணாமலை தலைமையில் இன்னொரு அணியாகவும் உடைச்சிட்டாரு. நேற்று அண்ணாமலை என்ன சொல்கிறாரு பேட்டியில்? அமித்ஷா தான் என் தலைவர், அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுதான் எனது எனது வாக்குமூலமாக இருக்கும்னு சொல்கிறாரு. அமித்ஷா என்ன சொன்னார்? பிஜேபி என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும்னு சொன்னார். மெட்ராஸில் சொன்னார், எடப்பாடியை பக்கத்தில் வச்சு சொன்னார், மதுரை மாநாட்டில் சொன்னார். ரெண்டாவது தினமலர் தினத்தந்திக்கு பேட்டி கொடுத்தாரு, என்டிஏ கூட்டணி தான், கூட்டணி ஆட்சி தான், அதில் வந்து பிஜேபி ஒரு அங்கம் தான், இதில் வந்து அதிமுகவை சேர்ந்த ஒருவர் முதலமைச்சராக இருப்பார். இதுதான் அமித்ஷா சொன்னது. ரெண்டாவது, இப்போ ரீசண்டாக ஆங்கில பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்து அதை மீண்டும் உறுதி செய்திருக்கிறார் அமித்ஷா. அப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறாரு? அதுதான் என்னுடைய ஸ்டாண்டுன்றாரு. அப்போ என்ன அர்த்தம்? எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் முதலமைச்சர் கிடையாது, அதிமுக தனித்து ஆட்சி அமைக்க முடியாது, என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும், அதில் பிஜேபி ஒரு அங்கம் அப்படின்னு என்ன அர்த்தம்? முதல் முறையாக தமிழகத்திலே காவி கொடி சட்டமன்றத்தில் பறப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி மூலமாக நாங்கள் இதை செய்வோம், இதை அதிமுகவை அழித்து செய்வோம் என்று உறுதியாக இருக்கிறது பிஜேபி.
புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இப்படிப்பட்ட நிலையில் உங்கள் பின்னால் எப்படி விசிகாவும் உங்கள் பின்னால் எப்படி வந்து காங்கிரஸும் வெளியே வரும்? விசிகாவும் காங்கிரஸும் வெளியே வந்தால் நீங்கள் சொல்லக்கூடிய சிக்னல் படி நீங்கள் பிஜேபியை விட்டு வெளியே வந்துடுவீங்க. அதுதான் கணக்கு. பிஜேபி இருக்க இடத்துல விசிகா வராது, பிஜேபி இருக்க இடத்துல காங்கிரஸ் வராது. அப்போ என்ன அது எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு? அமித்ஷா சொன்னான்னா, அண்ணாமலை சொன்னான்னா, நயினார் நாகேந்திரன் சொன்னான்னா, மோடியே சொன்னான்னா, நான் கடைசி நேரத்தில் டிசம்பரில் பிஜேபி கூட்டணி விட்டு வெளியே வந்து விடுவேன் என்ற சிக்னலை எடப்பாடி பழனிசாமி இப்பொழுது இந்த கட்சிகளுக்கு கொடுக்கிறார். நீங்கள் வரதா மட்டும் சொல்லுங்கள், நான் பிஜேபியை கழட்டி விட்டு வந்துடுறேன்னு. அப்போ பிஜேபி எப்படி இவரை நம்பும்? எப்படி நம்பும்? அப்போ இந்த கூட்டணி எப்படி உருப்படியான கூட்டணியாக இருக்குது? இந்த கூட்டணியை வந்து இப்படி நிலைமைக்கு தேர்தல் சுயநலத்திற்காக தனது நலத்திற்காக தம் அதிமுகவை பிஜேபியுடன் அடகு வைத்த பழனிசாமி இப்பொழுது மக்கள் மத்தியில் எதிர் எதிர்ப்பும் அதிமுக தொண்டர்களே ஓட்டு போடாத நிலைமை ஏற்படும் என்று தெரிந்து கொண்டு இப்பொழுது வந்து பிஜேபி விட்டு வெளியே வர துடிக்கிறார். பிஜேபி விட்டு வெளியே வந்து விடுவார். பிஜேபியை கடைசி நேரத்தில் டிச் பண்ணுவார் எடப்பாடி. இது உறுதி. இதுதான் அவர் வந்து விசிகாவையும் காங்கிரஸையும் அழைக்கிறவருடைய நோக்கம். ஒருவேளை நான் கூட்டணி ஆட்சி அமைக்கிறேன், நான் வந்து உங்களுக்கு இந்த கூட்டணி ஆட்சி என்டிஏ கூட்டணிக்கு பதிலாக நான் கூட்டணி ஆட்சி அமைக்கிறேன், உங்களுக்கு அமைச்சர் பதவி தருகிறேன், காங்கிரஸுக்கு விசிகாவுக்கும் தருகிறேன், நீ என் கூட வான்னு ஒரு மெசேஜை கூட கன்வே பண்ணலாம். அப்போ அதிமுக ஆட்சி என்ற நிலையிலிருந்து எம்ஜிஆர் உருவாக்கிய ஜெயலலிதா கட்டி காத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லமையுடன் ஆட்சி அதிமுகவுடைய தனித்துவமான ஆட்சி கொடுத்த காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு அதிமுகவை பலவீனப்படுத்தி இருபத்தி நாலு சதவீத வாக்குகளை இழந்து, இது கிறிஸ்தவ மக்களின் நம்பிக்கையை இழந்து, எஸ்சி எஸ்டி மக்களின் நம்பிக்கையை இழந்து இன்றைக்கு கூட்டணி ஆட்சிக்கு அமைப்பதற்கு நான் தயார் என்ற நிலைமைக்கு எடப்பாடி பழனிசாமி இறங்கி இருக்கிறார் என்றுதான் அர்த்தம்.
சில காலமா பாக்குறப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த தாழ்ந்து போய் பேசுறதுல முன்னாடிலாம் இறங்கி அடிக்கிறாரு, எதா இருந்தாலும் இறங்கி அடிக்கிற மாதிரிதான் பேசுறாரு. போற இடத்துலயும் மக்களுடைய ஆரவாரத்தை பார்க்க முடியுது. கொஞ்சம் பாசிட்டிவான இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குன்னு நினைக்கிறேன்.
தொண்டர்கள் வந்துங்க சி நீங்கள் வந்து பணம் கொடுத்து கூட்டி வரக்கூடிய தொண்டர்கள் ஆரவாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் ஆரவாரம் செய்துட்டு போகிறாங்க.
ம் அவருக்கா கூடுற கூட்டம் இல்லையா?
அவருக்காக கூட்டுற கூட்டம் என்ன கூட்டம்?
அதிமுக தொண்டர்கள் சார், அது எப்படி பணம் கொடுத்தாங்க?
அதிமுக தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் தான் சொல்கிறேன். அதிமுக தொண்டர்களை மட்டும் வச்சு ஜெயிச்சிருமா? பொதுமக்கள் நம்பிக்கை இல்லாமல் அதிமுக தொண்டர்களை மட்டும் வச்சு ஜெயிச்சிருமா? இது கிறிஸ்தவ இஸ்லாமிய மக்களின் ஆதரவு இல்லாமல் அதிமுக தொண்டர்களை மட்டும் வச்சு ஜெயிச்சிருமா? எஸ்சி எஸ்டி மக்களின் ஆதரவு இல்லாமல்?
நூற்றி பதினாறு ஜாதிக்கு எதிராக பத்தரை சதவீதம் ரிசர்வேஷன் கொடுத்து தான் எடப்பாடியில் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காகவே வன்னிய மக்களுக்கு பத்தரை சதவீதம் கொடுத்து அந்த இடஒதுக்கீடும் நிற்காத வகையில் முட்டாள்தனமான செயலை செய்து அந்த இடஒதுக்கீடும் சுப்ரீம் கோர்ட்டால் ஸ்ட்ரைக் டவுன் பண்ணப்பட்டு அந்த இடஒதுக்கீட்டையும் இல்லாமல் செய்தவர் தான் எடப்பாடி. அப்படின்னு என்ன அர்த்தம்? அரசியல் ஞானம் இல்லை, சட்ட தெளிவில்லை, சட்ட புரிதல் இல்லை, அரசியல் மட்டுமே நான் ஜெயிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே கொண்ட எடப்பாடி பத்தரை சதவீதம் இடஒதுக்கீட்டை கொடுத்தால் நிற்காது, இடஒதுக்கீடு என்பது தனித்த ஜாதிக்கு கிடையாது, இடஒதுக்கீடு என்பது பேக்வர்ட் கிளாஸ் ஃபார்வர்ட் கிளாஸ் என்ற கிளாஸுக்கு தான் என்ற உண்மை கூட தெரியாமல் கடைசி நேரத்தில் அவசர அவசரமாக சட்டத்தை இயற்றி வன்னிய மக்களுக்கு துரோகம் செய்தவர் எடப்பாடி. அப்போ அப்படி துரோகம் செய்துவிட்டு வன்னிய மக்களது ஆதரவாளர்கள் போல நான் தான் வன்னியருக்கு பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தேன் என்று சொல்லி வன்னிய மக்களை நம்ப வைத்து போன தேர்தலில் வெற்றி பெற்றார். ஆனால் நூற்றி பதினாறு மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஜாதிகளின் வெறுப்பை சம்பாதித்து தென் மாவட்டங்களில் தோல்வியடைந்தார். நடந்துச்சா இல்லையா? நடந்துச்சா இல்லையா? அப்போ இன்னைக்கு நேற்று என்ன சொல்றாரு? பக்தவச்சலம் ஆட்சி காலத்திலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட்ட அறநிலையத்துறை கோயில்களில் வரக்கூடிய வருமானத்தை வைத்து கல்வி நிலையங்கள், மருத்துவ நிலையங்கள் கட்ட வேண்டும் என்ற ஆட்சி நிர்வாகத்தினுடைய அடிப்படை சட்டம் கூட தெரியாமல் ஒரு பிஜேபி ஆர்எஸ்எஸ் எழுதி கொடுத்த அஜெண்டாவை வந்து பேசி தமிழக மக்களிடம் அவமானப்பட்டாரா இல்லையா? எடப்பாடி அவமானப்படுத்தப்பட்டு அனைத்து எதிர்ப்பையும் வந்த உடனே மறுநாளே பல்ட்டி அடிச்சாரா இல்லையா? அப்போ மறுநாளே பல்ட்டி அடித்து, அப்போ இப்படிப்பட்ட ஒரு அரசியல் ஞானம் இல்லாமல், அரசியல் அறிவும் இல்லாமல், திராவிடம்னா என்னன்னு தெரியாமல், திராவிட சித்தாந்தம்னா என்னன்னு தெரியாமல், எம்ஜிஆர்னா என்னன்னு தெரியாது, ஜெயலலிதான்னு என்னன்னு தெரியாது, கமிஷன் கலெக்ஷன் கரப்ஷனை தவிர என் ஆட்சியில் எல்லா அமைச்சர்களும் கொள்ளையடிக்கலாம், எல்லா எம்எல்ஏக்களும் கொள்ளையடிக்கலாம் என்று கொள்ளையடிக்க வைத்ததை தவிர எடப்பாடி செய்த நன்மை என்ன? மத்திய அரசின் அனைத்து மக்கள், தமிழக மக்கள் விரோத சட்டங்களுக்கும், சிறுபான்மை மக்கள் விரோத சட்டங்களுக்கும், விவசாயிகளை அழிக்கக்கூடிய சட்டங்களுக்கும் ஓப்பனாக பாராளுமன்றத்தில் தன் ஆதரவை தெரிவித்து தமிழக மக்களின் நலன்களுக்கு எதிராக நின்றவர் தானே இந்த எடப்பாடி. கஸ்டோடியல் டெத்து இந்தியா முழுக்க பதினோராயிரத்தி இரநூறு பேர் இறந்திருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும். பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தி நாலா இரநூறு பேர்னு வச்சுக்கோங்க, இந்தியா முழுக்க இறந்துருக்காங்க. இதில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர் custodial death, police excess, bulldozer கலாச்சாரம், புல்டோசர் இடிப்பு, இதிலெல்லாம் இருந்துச்சு அப்புறம் என்கவுண்டர், இதில் இறந்தது ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பது பேர். எடப்பாடி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரைக்கும் எடப்பாடி ஆட்சியில் கஸ்டோடியல் டெத்தில் இறந்தவங்க நானூற்றி எழுபத்தி எட்டு. இதை நான் தான் முத முதல் சொன்னேன். நான் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷனுடைய ரிப்போர்ட் படி நமக்கு தெரிஞ்சது ரெண்டே ரெண்டு, சாத்தான்குளம், ஜெயராக்ஸ் பெனிக்ஸ் மரணம், கஸ்டோடியல் காவல்துறை டார்ச்சரில் மரணம், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. இதை தவிர நானூற்றி எழுபத்தி ஆறு கேஸ் என்ன நடந்துச்சு? ஏதாவது போராட்டம் நடந்துச்சா? கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டது, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணப்பட்டது, விசாரணை நடைபெற்றது, பட் எந்த போலீஸும் தண்டிக்கப்படவில்லை. இது எடப்பாடி ஆட்சியில் நடந்தது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இத்தனை கேவலமாக ஒரு ஆட்சியை கொடுத்து விட்டு எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மதிப்பை குறைத்து அதிமுகவுடைய பேசவே காலி பண்ணி இன்னைக்கு நான் தான் அதிமுக, என் மகனுக்காக என் சம்பந்திக்காக நான் அதிமுகவை அமித்ஷாவிடம் அடவு வைப்பேன் என்று சொல்லி இன்னைக்கு அதிமுகவை காப்போம், அமித்ஷாவிடமிருந்து மீட்போம் என்று அதிமுக தொண்டர்கள் ஒரு முடிவெடுத்தால் அவர்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை எடப்பாடி மற்றும் பிஜேபியுடன் நெருக்கமாக இருந்து ஆர்எஸ்எஸ்ஆகவே மாறிப்போன அமைச்சர்கள் அத்தனை பேரையும் தோற்கடித்தால் மட்டுமே இந்த சுயநல கும்பலிடமிருந்து ஓகே தன் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரால் கால் பிடிப்பார், ஒரு மானமில்லை ஒரு ஈனமில்லை ஓகே என்று எம்ஜிஆர் பாடிய பாடலை உண்மையாக எடப்பாடியும் அவருடன் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் தொடர்புடைய முன்னாள் அமைச்சர்களும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் தோற்கடிக்கப்பட்டு இவர்கள் அதிமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்ட எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உருவாக்கிய விதி, பொதுச் செயலாளர் தொண்டர்கள் மத்தியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்ற விதியை நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி என்றைக்கு அதிமுக நட நடத்துகிறதோ அன்றைக்கு ஒரு உண்மையான இளைஞனிடம், ஒரு உண்மையான எம்ஜிஆர் தொண்டரிடம், ஒரு உண்மையான ஜெயலலிதா தொண்டரிடம் அதிமுக கட்சி கிடைத்தால் மட்டும்தான் அதிமுகவுக்கு மறுமலர்ச்சி கிடைக்கும். அதிமுக மீண்டெழும், அதிமுக அழியக்கூடாது, திமுகவுக்கு எதிராக அதிமுக இருக்க வேண்டும். அப்போ எம்ஜிஆர் சித்தாந்தங்களையும் ஜெயலலிதாவுடைய ஆளுமையும் திராவிட சித்தாந்தங்களையும் முன்னெடுத்து செல்லக்கூடிய திராவிட சித்தாந்தத்தில் மாநில சுயாட்சியில் மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கையில் அதிமுகவும் திமுகவும் இரட்டை குழல் துப்பாக்கி போல் செயல்படும் என்று எம்ஜிஆர் சொன்னதுபடி நடக்க வேண்டும் என்று சொன்னால் எடப்பாடியும் அதிமுக அமைச்சர்களும் தோற்கடிக்கப்பட வேண்டும். அவர்கள் பொதுக்குழுவால் தூக்கி எறியப்பட வேண்டும். மீண்டும் அந்த பொதுக்குழு நீதிமன்றத்தை நாடி எம்ஜிஆரது உயில்படி சட்டப்படி அதிமுக பொதுச் செயலாளர் தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அதிமுக மீண்டும் உயிர் பெறும். இல்லை என்று சொன்னால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுகவுக்கு ஒருவேளை அமித்ஷாவுடைய இவிஎம் தந்திரத்தால், அமித்ஷாவுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய திகிடு திட்டத்தால் ஜெயித்தால் அதிமுகவை அழித்து பிஜேபி ஆட்சிக்கு வரும்.
ம் இன்னொன்று, அன்புமணி ராமதாஸ் திடீர்னு வந்து எங்களுக்கும் கூட்டணியில ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்றாரு. எப்படி
ஆட்சியில் பங்கு எடப்பாடி தரமாட்டார். ஆட்சியில் பங்கு தரணும்னா விஜய் தான் தருவார். அன்புமணி விஜயை நோக்கி போகிறார் என்றுதான் அர்த்தம்.
அப்படியா புரிஞ்சுக்கிறீங்க? அவர் பிஜேபிக்கு மேல அனுதாபமா இருப்பாரு.
ஆமாம், இங்கே கிடையாதுன்னா அங்கே பிஜேபி மேலே அனுதாபமாக இருக்கார். இப்போ ரெண்டு பேரும் தனியாக பிரிஞ்சுட்டாங்கல்ல, அப்பாவும் மகனும்.
ம்
அப்போ அப்பா ஒரு கட்சி, மகன் ஒரு கட்சி. எலெக்ஷன் க நேரத்தில் யாராவது யார்கிட்ட கட்சி இருக்கோ அவங்களுக்கு தான் பாமகவுடைய அங்கீகாரம் கிடைக்கும். அங்கீகாரம் இல்லாதவங்க பாமக இன்னொரு கோஷ்டியாக மாறணும். இன்னொரு கோஷ்டியாக மாறி அரசியல் நிற்கணும்னா ஒரு தனி கட்சி ரிஜிஸ்டர் பண்ணணும். அப்போ தனி கட்சி தனி சின்னம்னு வரணும். ஒன்று அன்புமணி பிஜேபியோட வந்தால் ராமதாஸ் விஜய்கிட்ட போயிடுவார், சரியா? இல்லை ராமதாஸ் பிஜேபியோட போனால் அன்புமணி விஜய்கிட்ட போயிடுவார். இதுதான் நடக்க போகுது.
எடப்பாடி பழனிசாமிக்கு எல்லா பக்கத்துல இருந்தும் நெருக்கடி வருது போல. ஏன்னா எந்த கூட்டணிக்கு கட்சிகள் வந்தாலுமே ஆட்சியில் பங்கு கேட்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எப்படி ஹேண்டில் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
நம்பி நம்பிக்கை இல்லாதவருங்க. பத்து தோல்வி கொடுத்த பழனிசாமிங்க மக்கள் மத்தியில் வந்து ஒரு அன்போட ஒரு பண்போட பேச தெரியாத ஆள். மக்கள்கிட்ட போய் ஆணவத்தோட அதிகாரத்தோட திமிரோட திட்டங்களை கொண்டு வந்தேன், திட்டங்களை கொண்டு வந்தேன், திட்டங்களை கொண்டு வந்தேன். நீ கொண்டு வர திட்டம் வந்து எந்த முதலமைச்சர் நாளைக்கு ஒரு வடிவேல்கிட்ட கொடுத்து நீ முதலமைச்சர் ஆறுனா கூட அவரும் திட்டங்கள் கொண்டாடுவார். நீ கொள்கை என்னப்பா? உன்னுடைய கொள்கை வந்து இளைஞர் ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய கொள்கையா? உன் கொள்கை வந்து திமுக அரசு ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டு வர முடியலை, நான் வந்தால் திரும்பி நான் கொண்டாந்துருவேன்னு சொல்கிறதுக்கு உனக்கு ஏதாவது தகுதி இருக்கா? வக்கு இருக்கா? ஏதாவது அறிவு இருக்கா? இருக்கா? முடியுமா? காவல்துறை சட்டம் ஒழுங்கு என் ஆட்சியில் நானூற்றி எழுபத்தெட்டு காவல்துறை மரணங்கள் நடந்திருக்கிறது. நான் திமுக ஆட்சியில் இருபத்தி நாலு மரணங்கள் நடந்திருக்கிறது. இனிமேல் வந்தால் எந்த விதமான காவல்துறை மரணம் நடக்காது, காவல்துறை சீரமைப்பேன், காவல்துறை மரணங்கள் நடக்காமல் மனித உரிமையை பாதுகாப்பேன் சொல்ல முடியுமா எடப்பாடியால்? இத்தனை போக்குவரத்து கழகங்கள், தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு இதெல்லாம் நட்டத்தில் ஓடுது, இது லாபமாக கொண்டாடுவேன்னு சொல்ல முடியுமா? நாலரை வருஷம் ஏற்கனவே நீ பண்ணி லாபமாக கொண்டாந்தியா? விவசாய உற்பத்தி விவசாயிகளுக்கு நான் இரண்டு மடங்கு வருமானத்தை உருவாக்குவேன்னு மோடி சொன்னாரே, அதை நீ செய்ய முடியுமா? நீட்டு விலைக்கு வாங்கி தர முடியுமா? இப்போ கூட்டணியில் தானே இருக்கீங்க, நேராக மோடிகிட்ட போய் ஒரு வாரம் உட்காந்து நீட்டு விலைக்கு எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டு வாங்கி தர முடியுமா எடப்பாடியால்? இன்றைக்கி ஆட்சியில் இருக்கக்கூடிய நீட்டு விளக்கை கொடுக்கக்கூடிய சக்தியில் இருக்கக்கூடிய மத்திய அரசோட தானே கூட்டணி வச்சுருக்கீங்க, ஒன்றிய அரசோட தானே கூட்டணி வச்சுருக்கீங்க, மோடியோட தானே கூட்டணி வச்சுருக்கீங்க. அந்த நீட்டை வாங்கி தந்துட முடியுமா உங்களால் எடப்பாடியால்?
அந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் திணிக்க விட மாட்டோம், இருமொழி கொள்கையை நீங்கள் தமிழ்நாடு பின்பற்றலாம் அப்படின்ற உத்தரவாதத்தை வாங்கி தர முடியுமா? சமஸ்கிருத கல்வியான கல்வியை திணிக்கக்கூடிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அந்தந்த மாநிலம் தனக்குரிய கல்விக் கொள்கையை வகுத்து கொள்ளலாம் என்று உத்தரவாதத்தை வாங்கி தர முடியுமா? தமிழகத்திற்கு கொடுக்காமல் விட்ட மெட்ரோ நிதி, Madurai metro, Coimbatore metro up to Tiruppur, மதுரைக்கு சென்னை மெட்ரோ, இப்படி நிதி கொடுக்காத நிதியை வந்து வாங்கி தந்துட முடியுமா? இப்போ போய் இப்போ பேசி வாங்கி தந்துட முடியுமா? உத்தரவாதம் வாங்கி தர முடியுமா எடப்பாடியால்? இப்போ ஆட்சியில் இருக்குது காங்கிரஸ் ஆட்சியாக இருக்குது, மோடி ஆட்சி தானே இருக்குது, வாங்கி தந்துட முடியுமா? என்ன செய்வீங்க நீங்கள்? கச்சத்தீவை மீட்டு கொடுங்க சார், மூணு பில்லியன் டாலர் வந்து சிலோனுக்கு உதவி செஞ்சுருக்கீங்க, இன்னொரு ரெண்டு பில்லியன் டாலர் கொடுத்து கச்சத்தீவை எங்களுக்கு வாங்கியாவது கொடுங்கன்னு கேட்டுற முடியுமா? வாங்கி கொடுத்துருவீங்களா? என்ன செய்ய முடியும் எடப்பாடியால்? இன்னைக்கு ஆட்சியில் இருந்து நான் சொன்ன இத்தனையும் செய்யக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய மோடியை வைத்துக்கொண்டு இத்தனை திட்டங்களையும் செப்டம்பர் அக்டோபருக்குள்ள வாங்கி கொடுத்துட்டார் அப்படின்னா அதிமுகவின் தலைமையில் ஆட்சி அமையும், கண்டிப்பாக அமையும்.
ம்
செய்வாரா? இதை செய்ய முடியவில்லை என்று சொன்னால் எடப்பாடி, மோடி, பிஜேபி கனவில் கூட அவர்கள் நினைக்க முடியாது. விஜய் தனியாக நின்றால் இரண்டாம் இடத்திற்கு வருவார்கள்.
ம்
விஜய் ஓபிஎஸோட, பாமகவோட, தேமுதிகவோட கூட்டணி அமைத்தால் கண்டிப்பாக விஜய் இரண்டாம் இடத்திற்கு வருவார். அதிமுக பிஜேபி மூன்றாம் இடத்திற்கு செல்லும். இதுதான் களம், இதுதான் நிச்சயம்.
ம் இன்னொன்னு ஓபிஎஸ் தனி கட்சி ஆரம்பிக்க போறதா சொல்றாங்க, அப்படின்னு பாக்குறீங்க?
அவருக்கு வேற வழி கிடையாது. நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கேன், கேவலப்பட்டு குருமூர்த்தி முன்னால் போய் நான் தப்பான முடிவெடுத்து தன்னை அடகு வைத்து தன்னை காவி காவியினுடைய அடிமையாக சித்தரித்து மக்கள் மத்தியிலே அவமானப்பட்டு தனக்கு எழுந்த மிகப்பெரிய செல்வாக்கை தொலைத்தவர் ஓபிஎஸ். புரிஞ்சுட்டீங்களா? நான் திரும்ப திரும்ப, ஆனால் நல்ல மனிதர், நல்ல மனிதர், பண்பாளர், நல்ல அரவணைத்து செல்லக்கூடியவர். எக்ஸப்ட் தொண்டர்களை, தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு எதுவும் செய்ய முடியாமல் தனது செயலற்ற தன்மையால், தனது தலைமை பண்பு இல்லாததால் தன்னை நம்பி வந்த தொண்டர்களுக்கு எதுவும் செய்ய முடியாமல் இன்றைக்கு தனித்து விடப்பட்டிருக்கிறார். அவருக்கு இன்னமும் காலம் போகலை, அவருக்கு காலம் இருக்கிறது. அவர், நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், பிஜேபியை விட்டு வெளியே வர வேண்டும், என்டிஏவை விட்டு வெளியே வர வேண்டும். மதிப்பில்லாத இடத்துல மதியாதர் தலைவாசல் மிதிக்காதேன்னு சொல்லியிருக்கேன். மதியாதர் தலைவாசல் மிதித்தால் அவமானப்பட்டுத்தான் ஆக வேண்டும். அங்கே எந்த ஆதரவும் கிடையாது. ஓட எடப்பாடி உங்களை ஒரே மேடையில் ஏற்றுவாரா?
எடப்பாடி டிடிவி தினகரன் ஒரே மேடையில் ஏற்றுவாரா? எதுவும் நடக்க போகிறதில்ல. தனித்து அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு இப்போ வச்சுருக்கீங்க. அதிமுக உரிமை மீட்பு குழு கட்சின்னு மாற்றுங்க, அவ்வளோதானே. அதிமுக உரிமை மீட்பு குழு கட்சி, ஓகே. அந்த கட்சியை உருவாக்குங்க. அந்த கட்சி அதிமுகவை எம்ஜிஆரது பொதுச் செயலாளர் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு ஜெயலலிதா இறக்கும்போது இருந்த அனைத்து உறுப்பினர்களை வைத்து, அந்த உறுப்பினர் அட்டை வைத்திருக்கிறவர்களை வைத்து தேர்தல் நடத்தி பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வழக்கு போடுங்க. அந்த வழக்கு வரும் பொழுது நீங்களும் அதில் பங்கு பெறலாம். அதுவரை அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு ஒரு குழு அமை கட்சின்னு மாற்றுங்க. அதை அந்த கட்சியை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. விஜய் கூட கூட்டணி வைங்க. தென் மாவட்டங்களில் அதிகமான தொகுதிகளை வாங்குங்க.
ம்.
வட மாவட்டங்களில் பாமக விஜய் கூட அதிகமான தொகுதிகளை வாங்கணும். எல்லாம் மூணு பேரும் தேமுதிகவுக்கும் சேர்ந்தா, இந்த நாலு கட்சியும் சேர்ந்தா விஜய் கண்டிப்பாக இரண்டாம் இடத்திற்கு விஜய் தலைமையிலான கூட்டணி.
அப்பயும் ஆட்சியை பிடிக்க முடியாதா?
ஆட்சி பிடிக்க முடியாது. ஆட்சி பிடிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு இல்லை. ஆட்சி பிடிக்க முடியாது. அட்லீஸ்ட் எதிர்கட்சியாக மாறலாம். அது அடுத்த தேர்தலுக்கு பயன்படலாம். அதுக்குள்ளே விஜய் பக்குவப்பட வேண்டியது. விஜய்க்கு அரசியல் ஞானம் இல்லை, அரசியல் தெளிவு இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. விஜய் அரசியல் பாடம் கற்றுக்கொள்வதற்கு இன்னும் பத்து வருஷம் ஆகும்.
ம்.
பத்து வருஷம் கழித்து விஜய்க்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வாய்ப்பு உடனே நான் முதலமைச்சர் ஆயிடுவேன், உடனே இது ஆயிடுவேன்னு சொல்லி இந்த கல்ட் ஃபிகர்னு சொல்லி விஜயை வந்து ரொம்ப பில்டப் பண்ணி ஏற்றி வச்சு மக்கள்கிட்ட இருந்து தூரப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. கட்சி தொண்டர்கள்ட்ட தூரப்படுத்தி வச்சிருக்காங்க. அப்போ எப்படி அரசியல் தெளிவில்லை. தன்னை சுற்றி தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டையே சரியான கேள்வி கேட்டு ஊடகவியலாளர்னு சொல்லக்கூடியவங்களாம் இருக்கான். பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் பணம் கொடுத்து பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஒருத்தர் ஒர்க் பண்ணுறாரு, பணம் வாங்கிட்டு ஒருத்தர் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக ஒர்க் பண்ணுறாரு. இவங்க அத்தனையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு புஷி என்ற ஒருத்தர், எந்த அரசியல் தெளிவு இல்லாதவர், அரசியல் புரிதல் இல்லாதவர், எந்த பேட்டி கொடுத்தாலும் எல்லாம் தலைவர் சொல்லுவார், எல்லாம் தலைவர். அப்புறம் எதுக்கு பேட்டி கொடுக்குற நீ? அமுக்கிட்டு போக வேண்டியதானே. எல்லாம் தலைவர் சொல்லுவார்னா நீ எதுக்கே பேட்டி கொடுக்குற? உனக்கு ஒரு பொதுச் செயலாளர்ன்றவருக்கு ஒரு ஒரு அதிகாரம் இல்லையா? அப்போ ஆணவம் பிடிச்ச கட்சியா அது? அதிகாரம் இல்லை, ஜனநாயகம் இல்லாத கட்சியா? உன் கட்சியிலே ஜனநாயகம் இல்லையே, உன் கட்சியே சர்வாதிகாரமாக நடக்குது. சிங்கிள் மேன் பார்ட்டியே என்னைக்கு வந்து ஜெயிக்கும் ஐடியாலஜி இல்லாமல்? அப்போ அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய விஜய் கண்டிப்பாக முதலமைச்சர் ஆக முடியாது இந்த முறை. ஆனால் சரியான நேரத்தில் உன் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் சொல்லக்கூடிய அட்வைஸ் எல்லாம் மீறி நான் சொல்கிறது படி ஓபிஎஸ்ஸை இழுத்து, பாமகவை இழுத்து, தேமுதிகவை இழுத்து கூட்டணி அமைச்சா கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஓகே, செக் இரண்டாம் இடத்திற்கு வருவதற்கு, அதில் முதன்மை சக்தியாக இரண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய எதிர்க்கட்சி தலைவராக விஜய் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
அந்த வாய்ப்பை கூட பயன்படுத்த மாட்டேன், நான் தான் முதலமைச்சர் நான் தான் முதலமைச்சர்னு சொன்னால் மூன்றாம் இடத்திற்கு தான் போகணும். ஓகே, வேற வாய்ப்பு இல்லை. இதை விஜய்க்கு இது கூட புரியுமான்னு எனக்கு தெரியல. புரிஞ்சா அந்த வாய்ப்பை ஒழுங்காக பயன்படுத்துவார், புரியலைன்னா அதுவும் இல்லாமல் இது வந்து பிஜேபிக்கு வருவதற்கு வழிவகுக்கக்கூடிய சூழலை விஜயும் ஏற்படுத்துவார். அப்போ பிஜேபி இரண்டாம் இடத்திற்கு வந்தால் அதிமுக அழிக்கப்படும், விஜய் அழிக்கப்படுவார், சீமான் அழிக்கப்படுவார், பாமக அழிக்கப்படும், மதிமுக உடைக்கப்படும். எல்லாம் உடைஞ்சு எல்லாரும் பிஜேபியோட மெர்ஜ் ஆகி அப்போ திமுக வர்சஸ் பிஜேபி என்ற நிலை இந்த தேர்தலில் வராது. ஆனால் அடுத்த தேர்தலில் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
ஆனால் இந்த தேர்தலையே பிஜேபி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று இவிஎம்ஐ இறக்குவார் அமித்ஷா. இவிஎம் மூலமாக பாஜக ஆதரவோடு பாஜக பங்கு பெறக்கூடிய கூட்டணி ஆட்சி வந்தால் அது தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு அழிவாக, கேடாக முடியும்.
ம். நிறைய விஷயங்கள் பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.
Thank you.